அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே. அடிமை நான் ஆண்டவரே. என்னோட கூட நீங்கள் பாடி தகப்பனை கூப்பிடுங்கள். அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே. தெய்வமே தெய்வமே, அடிமை நான் ஆட்கொள்ளும். அடிமைன்னு சொல்லுங்க. இதோ ஆண்டவருடைய அடிமைன்னு தாய் மரியாள் சொன்னார்கள். அதுபோல அதுபோல இதோ அடிமை, உமக்கு அடிமை ஆண்டவரே. லேஷரோ பிஷரோ பிஷரோ பிஷக்ரா. எங்கள் அக்கிரமங்களையும் எங்கள் பாவங்களையும் நீர் மன்னிக்க இறங்கி வந்த தெய்வமே ஏசப்பா, என்னை ஆட்கொள்ளும் ஆண்டவரே, எங்களை ஆட்கொள்ளும் ஆண்டவரே. உம்முடைய சிறகு நிழலிலே எங்களை ஆட்கொள்ளும் ஆண்டவரே. உம்முடைய செட்டை நிலையிலே நாங்கள் வருகிறோம் ஆண்டவர். லேபி ஷக்க ராபா ராபா ரத்த ரக்க ராபா ஷக்ரா. பிள்ளைகளை நீர் கூட்டி சேரும் ஆண்டவரே, கூட்டி சேரும். கழுகு தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பது போல, கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பது போல, லேஷக்ரா உம்முடைய இறக்கையினால் கூட்டி சேர். லேஷக்ரா விபீரா தில்லிபிரா ஷக்ரா ஷரச. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. உங்களது ஆண்டவருக்கு நன்றி, ஆண்டவருக்கு நன்றி. காலையில எழுந்து ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஆண்டவருடைய பிரசன்னத்தை என்னால் உணர முடிந்தது. தாய் மரியாளுடைய ஆவி என்னை உந்தி என்னை கொடுக்குண்டா மகனே பேசணும் அப்படின்னு என்னை ஆவிக்குள்ளாக என்னை உந்தியதை. சரிங்க தாய், நீங்க சொல்லிட்டீங்கல்ல, எனக்கு அதுக்கு மேல என்ன, எனக்கு என்ன கவலை, அப்படின்னு சந்தோஷமா நான் வந்திருக்கிறேன். தாய்மார்களுடைய விருப்பம்னா கட்டாயம் தகப்பனுடைய விருப்பமாகத்தான் இருக்கும். அதில் நூறு சதவீதம் நான் நம்புகிறேன் நம்புகிறேன். ஏன் கொடுக்க சொல்றாங்க என்னெல்லாம் எனக்கு தெரியல. அதுல இந்த பாடலும் அப்படியாக பிறந்தது. நான் ஜெபிக்கும் பொழுது அடிமை நான் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டேன். அப்ப தாய் மரியாளை குறித்துதான் எனக்கு ஒரு அவங்க சொன்ன அந்த வார்த்தை எனக்கு மிகவும் ஏதோ ஆண்டவருடைய அடிமை உமது வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது என்று சொன்ன அந்த வார்த்தை அடிமைன்னு சொன்னாங்க. அடிமைன்னு சொன்னாங்க. ஆண்டவருடைய அடிமை, ஏதோ அடிமை. அதை குறிச்சு லைட்டா பார்ப்போம். அது என்னன்றத லைட்டா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தெரிந்த காரியம்தான், தெரியாத காரியம்லாம் ஒண்ணும் இல்லை. அதுல இருந்து ஒரு சில வார்த்தைகளை பார்த்து விட்டு அதுக்கப்புறம் நம்ம சில காரியங்களை பார்ப்போம். ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன். அது இயேசு கிறிஸ்துவும் இந்த உலகத்தில் வாழ்ந்த போது தாய் மரியாளும் அப்படித்தான், தாய் மரியாளும் அப்படித்தான், இயேசு கிறிஸ்துவும் அப்படித்தான். இரண்டு பேருமே அடிமைத்தனத்தை தான் அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். இந்த பிலிப்புல இருக்கும் அதை குறித்தான ஒரு வசனம், அடிமையின் ரூபம் எடுத்தார் அப்படின்னு இருக்கும். பிலிப்பு இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல நீங்க போய் படிச்சு பார்த்தீங்கன்னா, தகப்பன் இயேசு கிறிஸ்து அடிமையின் ரூபம் எடுத்தார் அப்படின்னு இருக்கும். அம்மாவும் அப்படிதான், ஆண்டவருக்கு அடிமையாக இருக்கிறதுல அவங்க ரொம்ப அவங்களுக்கு சந்தோஷம். இது எப்படி இது அப்படின்றத நான் விளக்குறேன். இது கொஞ்சம் கடுமையான ஒரு இதுதான், இருந்தாலும் விளக்குறேன், புரியுதான்னு பாருங்க. இப்படிதான் இருக்கணும் அப்படின்றத ஆண்டவர் உயர்த்துகிறார். ஆண்டவர் நம்மளை நீதிமான்களாக்குகிறார், பரிசுத்தமாக்குகிறார், நம்ம கேட்கறத சொல்லி தருகிறார். எல்லாமே இதுல அடங்கி இருக்கிறதை நான் பார்க்கிறேன். நம்ம கேட்கறதும் சொல்லித்தராரு. நம்ம தான் சுயாதீனமா இருக்கிறோமே, தகப்பனுடைய பிள்ளையாய் மாறிட்டோமே, இன்னமும் அடிமை அடிமைன்னு சொல்றதா? அப்படி அல்ல, நம்ம அடிமைதான், அடிமைதான். அது எப்படின்றது ஒண்ணு பேதுரு ஒண்ணு பேதுரு ரெண்டு பதினாறுல இருக்கு.
சுயாதீனம் உள்ளவர்களாய் இருந்தும் உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்திற்கு மூடலாக கொண்டிராமல் தேவனுக்கு அடிமைகளாய் இருங்கள். இரண்டு பதினாறு, ஒன்னு பேதுரு இரண்டு பதினாறு. திரும்ப படிக்கிறேன் கேளுங்க. சுயாதீனம் உள்ளவர்களாய் இருந்தோம். சுயாதீனம்னா பிள்ளைகள், ஃப்ரீ, நம்ம அடிமை கிடையாது, சுயாதீனம் உள்ளவர்களாய் ஆக்கப்பட்டோம் அப்படின்னு இருந்தாலும் கூட உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்திற்கு மூடலாய் கொண்டிராமல், சுயாதீனமா இருக்கிறன்னு இந்த மேட்டிமை வந்துடக்கூடாது. நான் கடவுளுடைய பிள்ளை அப்படின்னு மேட்டிமையா இராத, துர்க்குணம் வந்துடக்கூடாது நமக்கு. தேவனுக்கு அடிமைகளா இருங்கள்னு திரும்ப திரும்ப அடிமைகளா இருங்கள்னு யாரு சொல்றாங்க? அது இது வந்து ராயப்பர் மூலியமா ராயப்பர் வந்துட்டு very close to Jesus, very very close to Jesus. அவர் வழியாக பேசின வார்த்தைகள் தான் அது. அடிமையா இருங்க, அதனால ஒண்ணும் இல்லை. தகப்பனா அப்படித்தான் இருந்தாரு. இதை நான் கொஞ்சம் கொஞ்சமா விளக்குறேன். அது அது வாங்க குடிபடுதான்னு பார்ப்போம். எத்தனை பேருக்கு குடிபடும்னு தெரியல தெரியல. இயேசுநாதருமே அடிமையா இருந்தார் அப்படின்றத அவரு சீஷர்களுடைய கால்களை கழுவினதை பார்ப்போம். அது யோவான் நற்செய்தியில பதிமூன்றாவது அதிகாரத்துல நீங்க போய் படித்து பார்க்கலாம். யோவான் நற்செய்தி பதிமூணாவது அதிகாரத்துல இருக்கு, போய் படிச்சு பாருங்க. இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுடைய கால்களை கழுவுகிறார். அதுல வந்து இரண்டு விதமா ஆஹ் சொல்லலாம். ஒண்ணு அந்த பதினோரு அப்போஸ்தலர் பிளஸ் ஒன்னு யூதாஸ், பன்னெண்டு. யூதாஸ் வந்துட்டு முழுக்க முழுக்க வந்து அவன் பிசாசா இருக்கிறார். அது தகப்பனுக்கு தெரியும், இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும் அவன் பிசாசா இருக்கிறான் என்பதெல்லாம் தெரியும். தெரிந்திருந்தும் அந்த பதினோரு அப்போஸ்தலர்களையும் கூட இவனையும் யாரையும் யூதாஸ் பன்னெண்டு பேரையும் பன்னெண்டு பேருடைய கால்களையும் தகப்பன் கழுவுகிறார்.
அதுதான் இங்க, அதுதான் அது எப்படி புரிந்து கொள்ளணும் அப்படின்றத நான் விளக்குறேன் விளக்குறேன் விளக்குறேன். பழைய ஏற்பாட்டுல போனோம்னா கொஞ்சம் கொஞ்சம் பொடி போடும், அது என்ன அது அப்படின்ற மாதிரி. பழைய ஏற்பாட்டுல ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன் தாய் மரியாள் அப்படி சொன்னார்கள் என்பதற்கும் இது அதை சொன்னோம்னா உங்களுக்கு அது புடிபட்டுடும். பழைய ஏற்பாட்டுல உங்களுக்கு ஒரு காரியம் அதை நம்ம பார்த்தோம். ஆனா இன்றைக்கு அந்த வேத வார்த்தையில தகப்பன் தியானிக்க வைக்கும் பொழுது அது புதிதாக அந்த நாப்பால் அபிகாயில் இல்ல, அந்த அந்த இதை பார்த்திருக்கோம் ஏற்கனவே. நாப்பால் அபிகாயில், அந்த அபிகாயில் எப்படி இருந்தாங்கன்றதுதான் அங்க விஷயம். அவரு இறந்துடுறா அப்படி, யாரு இறந்துடுறா அப்படி? நாப்பால் இறந்த பிற்பாடு தாவீது தன்னுடைய ஆட்களை அனுப்பி அந்த அபிகாயில்கிட்ட பேசுற. அப்ப அபிகாயில் வந்துட்டு சொன்ன வார்த்தை தான் நான் இப்ப சொல்ல போறேன். என்னது? ஒன்னு சாமுவேல் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது வசனம். ஒன்னு சாமுவேல் இருபத்தி ஐந்து நாற்பத்தி ஒன்று எடுத்துங்க. ஒன்னு சாமுவேல் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்னாவது வசனம். அவள் எழுந்திருந்து தரை மட்டும் முகம் குனிந்து, அவள் எழுந்திருந்து என்ன பண்றாளாம், தரை மட்டும் முகம் குனிறாங்க. அங்க ரூத் அப்படிதான் பண்ணுவாங்க, நம்ம அதை பார்த்தோம். தரை மட்டும் குனிவாங்க. இன்னைக்கெல்லாம் அப்படிலாம் எவனும் குனிறதெல்லாம் இல்லை. தரை மட்டும் குனிறானா இந்த நிகழ்வுலாம் யாரும் பண்றது இல்லை. பட் இங்க அபிகாயிலும் பண்றாங்க. ரூத் அங்க போவாஸ் அப்படி அங்க தரை மட்டும் அப்படி முகம் குனிந்து அப்படி பண்ணுவாங்க. அது சொல்றாங்க பாருங்க இந்த அபிகாயில், இதோ நான் என் ஆண்டவனுடைய ஊழியக்காரரின் கால்களை கழுவத்தக்க பணிவிடைக்காரியாகிய அவருடைய அடியாள். இதுதான் இங்க முக்கியம். எப்படியா, அதாவது தாவீதுடைய கால்களை கழுவுறது அல்ல, அவர் தாவீதுடைய அடியாள், உமது அடியாள் அப்படின்னா அபிகாயில் சொல்றாங்க. ஆனால் ஒண்ணு கூட சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, உமது ஊழியக்காரர்களுடைய கால்களை கழுவத்தக்க பணிவிடைக்காரினா.
உமக்கு எவ்வளவோ ஊழியக்காரர்கள் இருப்பார்கள் அல்லவா, அந்த ஊழியக்காரர்களுடைய கால்களை கழுவக்கூடிய அந்த பாக்கியம் நான் பெற்றேன். நான் பாக்கியம் பெற்றேன் ஐயா, உமது ஊழியக்காரர்களுடைய கால்களை கழுவக்கூடிய பாக்கியம் பெற்றேன் ஐயா, நன்றி. நான் உமது அடியாள், நான் ஒரு பணிவிடைக்காரி, I am your servant அப்படின்னு அபிகாயில் சொல்றாங்க. ஊழியக்காரர்களுடைய, தாவீதுடைய ஊழியக்காரர்களுடைய கால்களை கால்களை கழுவத்தக்க அப்படிப்பட்ட பணிவிடைக்காரியாக என்னை தெரிந்து கொண்டமைக்கு நன்றி அப்படின்னு சொல்லுவதாக நான் இதை புரிந்து கொண்டேன். இப்ப இஸ்ரவேல்ல இப்படி ஒரு வழக்கம். என்ன வழக்கம்? தாவீதுன்னா தாவீதுடைய ஊழியக்காரர் இல்லை, தாவீதுடைய நான் ஊழியக்காரர், அவருடைய ஊழியக்காரர்களுடைய கால்களை கழுவுவது அது அதான் அதுதான் வந்துட்டு அது எங்க இப்ப தகப்பன் இருக்கிறாருன்னு வைங்களேன், ஏசுனார் என்ன பண்ணாருன்னு இப்ப வாங்க. ஏசுனார் வந்துட்டு இல்லாமல் அவருடைய ஒன்லி பிகாட்டன் சன் இருந்தாலும் அவருடைய ஊழியக்காரர்கள் யார்? இந்த அப்போஸ்தலர்கள், அவங்களுடைய கால்களை கழுவுகிறார். ஊழியக்காரர்களுடைய கால்களை கழுவுவதிலே அவர் சந்தோஷம் அடைகிறார். அந்த அடிமை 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 ரூபம் எடுக்கிறதுன்னு சொல்றோம்ல, அதுதான் இது. அப்ப அவருடைய ஊழியக்காரர்கள், தகப்பனுடைய ஊழியக்காரர்களுடைய கழுவக்கூடிய கால்களை கழுவக்கூடிய பாக்கியம் பாக்கியம். அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வம். அந்த அபிகாயிலுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம். தாவீதுடைய ஊழியக்காரர்களை கால்களை கழுவத்தக்க ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்தது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா இதோ வருகிறேன் அப்படின்ற மாதிரி கிளம்புறாங்க. அது நீங்க வேற மாதிரிலாம் யோசிக்க கூடாது, யோசிக்க கூடாது. அது தகப்பனுடைய இது. தகப்பன் அப்படியான ஒரு காரியத்தை அபிகாயிலுக்கு ஏற்படுத்தி இதோ வருகிறேன்ற மாதிரி அவங்க கிளம்பி வர்றாங்க. இங்க இயேசு கிறிஸ்து அப்படித்தான். எல்லாம் எல்லாம் தகப்பனுடைய ஆவி, எல்லாம் அல்லவருடைய ஆவி.
அடிமை நான் ஆண்டவரே. பணிவிடைக்காரர்களாக தன்னையே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறது. லேஷரவ ஷரவ ஷரவீரா. நல்லவர்களுக்கு மாத்திரமல்ல, நல்லவனாய் இருந்தால் மாத்திரமல்ல, தீமை செய்பவர்களையும், எனக்கு தீமை செய்ய போறான், அவனுடைய கால்களையும் கழுவுவதில் எம்மடை லேஷரவ ஷரவீரா. என்னை காட்டி கொடுக்கட்டும், என்னை அடிக்கட்டும், என் தகப்பன் அதில் மகிமை அடையட்டும் என்று. அடிமை நான் ஆண்டவரே. இல்லாமல் அவருடைய கால்களை கழுவுவது அல்ல இங்க, அவருடைய ஊழியக்காரர்கள், அவருடைய பணிவிடைக்காரர்கள், அவருடைய பிள்ளைகள் கால்களை கழுவுவது என்பது, அதாவது எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் இருந்திருந்தோம். ஒன்லி பிகாட்டன் சன், அப்படி ஒரு எண்ணமே அவருக்கு இல்லை. அப்படி அப்படி எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னை உயர்த்தும் இல்லை. லேஷரோ பிஷரோ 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 பிஷக்ரா. இது வந்து நாட், அது எப்படி சொல்றது எப்படி சொல்றது it is by the spirit of God. Spirit of God. இந்த நிகழ்வு கடவுளுடைய ஆவியினால், தேவனுடைய ஆவியினால் இது நடந்தது என்று நான் பார்க்கிறேன். அப்ப எல்லாம் வல்லவர் தாமே இப்படியான ஒரு செய்கையை செய்கிறார் என்று சொல்லலாம். அவரும் விருப்பமாக இருக்கிறதை நான் ஆவிக்குள்ளாக அது அது அறிந்து நான் பூரிப்படுகிறேன். பிள்ளைகளுடைய கால்களை, பிள்ளை அல்லாதவர்களுடைய கால்களையும் கழுவுவது. வாடா வாடா வாடா, கம் you come. லேஷரவு பிஷரவு பிஷக்கரா. நான் விருப்பமாய் இருக்கிறேன் என்று சொல்வதில்லை, நான் கழுவுவதிலே விருப்பமாய் இருக்கிறேன் என்பது செயலாக்கம் பண்ணுவதில்லை. இவர்களை மிஞ்சிய தகப்பன் யாரும் இல்லை. லேக்கா ராக்கா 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 ராமா தல்லாபா ஷக்கராபா.
எல்லாம் வல்லவரும் சரி, இயேசு கிறிஸ்துவும் சரி, நம்முடைய கால்களை, சீடர்களுடைய கால்களை பணிவிடைக்காரர்களாக இருப்பதிலே பிரியமாயிருக்கிறார். தேவனாயிருந்தும் தம்மை தாழ்த்துகிறார். அடிமை தேவனாயிருந்தும் சொன்ன பத்தியா, சுயாதீனம் உள்ளவனாய் இருந்தும், ஒன்லி பிகாட்டன் சன்னாக இருந்தும் தேவனுக்கு அடிமையாயிருப்பார், அதில் பிரியமாயிருக்கிறார் என்றுதான் எனக்கு லேஷரோ பிஷக்ரா லெபிபி ஷரோ பிஷரோ பிஷக்ரா லெபிபிரா. வாங்க அம்மாவுக்கு, அம்மாட்ட வாங்க. அம்மா இதோ ஆண்டவருடைய அடிமைன்னு சொன்னாங்க பத்தி, இப்ப பிடிப்படுதா அடிமை அப்படின்னா என்ன அர்த்தம்? உமது ஊழியக்காரர்களுடைய கால்களை கழுவத்தக்க பாக்கியம். லேஷரவ பிஷரவ பிஷக்ரவ பிஷக்ர. அதிக அதிகமாய் தாழ்ச்சியின் பிறப்பிடமாய் இருந்த தாய் மரியா. She is also more willing to wash the feet of the servant of God. லேஷரோ பிஷரோ பிஷக்ரோ. அதனாலதான் உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் ஆகட்டும். அடிமைன்னா என்னன்னு தெரியும் அவங்களுக்கு. பல ஏற்பட்ட காரியங்களை அவர்கள் அதிக அதிகமாய் அவர்கள் தியானித்தது உண்டு. அதனால தெரியும் உங்களுக்கு தேவனுடைய ராஜ்யம், இந்த ராஜ்யத்தின் பிள்ளைகள் இருக்கும் அல்லவா, அவர்களுடைய கால்களை நான் கழுவுகிறேன் கழுவுகிறேன். லேஷரோ பிஷரோ பிஷரோ பிஷக்ரா. தேவனுடைய ராஜ்யத்தின் பிள்ளை இல்லாதவர்களுடைய கால்களையும் கழுவி பிள்ளைகளாக மாற்றக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைத்தது என்று சொல். லேஷரோ பிஷரோ பிஷக்ரா. Mother Mary also willing to wash the feet of servant of God. Servants. Servant இல்லைன்னாலும் பரவாயில்லை, கழுவுறேன். என்ன இந்த மரியாள் இயேசு கிறிஸ்துடைய பாதத்தை அருகே அமர்ந்து கண்ணீரினால் அவர் பாதத்தை தன்னுடைய கூந்தலினால் துடைக்கிறாங்க. இதெல்லாம் பண்றாங்க. போய் படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் ஒரு அடிமை, அடிமைத்தனத்தினுடைய வெளிப்பாடு. அப்படிதான் அவங்க பண்றாங்க.
அந்த இதெல்லாம் போய் மத்தேயுலயும் இருக்கும், மார்க்லயும் இருக்கும், லூக்லயும் இருக்கும், யோவான்லயும் இருக்கும். நாலுலயுமே ஆண்டவர் குறித்து பேசியிருப்பாரு. இரண்டு விதமான ஆட்களை குறித்து பேசியிருப்பாரு கருதுறேன்னு தெரியல எனக்கு, நீங்க போய் படிச்சு பாருங்க. மார்த்தாளுடைய சகோதரி மரியா விலையுயர்ந்த அந்த நலதம் என்று சொல்லக்கூடிய அந்த தைலம், அந்த வாசனை பொருள், வாசனை திரவியம் இந்த கால்கள்ல ஊத்தி அதை தன் கூந்தலால் துடைத்து, அடிமை நான் ஆண்டவரே. இந்த பாக்கியம் அந்த அம்மாவுக்கு கிடைத்தது. இந்த பாக்கியம் கிடைத்த தாய் அந்த அம்மா மரியா, மார்த்தாளுடைய சகோதரி, லாசருடைய சகோதரி. லேஷரோபி ஷரோபி, இதெல்லாம் ஒரு அடிமைத்தனத்தினுடைய வெளிப்பாடு. கால்களை கழுவுவது என்பது ஒரு அப்படி ஒரு ரெவலேஷன், ஒரு ரெவலேஷன். லேஷரோபி ஷரோபி ஷரோபி ஷக்கரா லேஷக்ர ஐஷக்ர ஐஷரோபி ஷரோபி ரா. பேசினார் சொல்லுவார் தெரியுமா, என்னை ஆண்டவரும் என்னை போதகரும் சொல்றீங்களே, ஆமா நான் தான், நானே உங்கள் பாதங்களை கழுவுகிறேன் என்றால் நீங்களும் ஒருவரை ஒருவர் கால்களை கழுவுங்கள். அது முன்மாதிரியா நான் வச்சிருக்கிறேன், செய்கத அப்படின்னு சொல்லி. அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே. அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே. தெய்வமே தெய்வமே, அடிமை நான் ஆட்கொள்ளும். லேஷக்ர அன்பின் அடிமைகளாய் இருக்கும்படி ஆண்டவர் அழைக்கிறார். என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை சோஸ்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆண்டவருக்கு நன்றி. Praise the Lord, praise the Lord.